கடவுளால் கூட மாற்ற முடியாத நம் தலையெழுத்தை அச்சடிக்கப்பட்ட ரூபாய் நோட்டு மாற்றிவிடுகிறது சில நொடிகளில். நல்லவனுக்கு நல்லவனாயிரு, கெட்டவனுக்கு கெட்டவனாயிரு, உதவியவருக்கு உயிரை கொடு, துரோகம் செய்தவனை கருவறு. எல்லோரும் கவனமாக நடிக்கிறார்கள், நான் கவனிக்காதது போல் நடிக்கிறேன். ஏற்றுக்கொள்ளாத இடங்களில் போராடுவது வீண். அன்பு உணர்வுகளில் இருக்க வேண்டும். அதை அவர்களே உணர வேண்டும், நாம் உணர வைக்கக்கூடாது. அழுக்குகள் எப்போதும் தூய்மையானதையே குறிவைத்து தாக்கும். துருப்பிடித்து தேய்வதை விட உழைத்து தேய்வது மேலானது. கூட்டத்தில் ஒரு எதிரி இருந்தால் நீ வளர்கிறாய் என்று அர்த்தம். ஒரு கூட்டமே எதிரியாக இருந்தால் நீ வளர்ந்துவிட்டாய் என்று அர்த்தம். சங்கடங்கள் வரும்போது தடுமாறாதே, சந்தர்ப்பங்கள் வரும்போது தடம் மாறாதே. வழியே இல்லை என்று நீங்கள் முடிவு செய்யும் அந்த நொடியில் இறைவன் உங்களுக்காக ஒரு புது வழியை உருவாக்கலாம். நம்பிக்கையுடன் இருங்கள். இங்கு எதுவும் நிரந்தரமல்ல, எல்லாம் மாறும். பணத்திற்கும் காலத்திற்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம், நீ எவ்வளவு பணம் வைத்திருக்கிறாய் என்பது உனக்கு தெரியும், ஆனால் உன் வாழ்நாள் எவ்வளவு வைத்திருக்கிறாய் என்பது உனக்கு தெரியாது. கண்டுகொள்ளாமல் ஒதுக்கப்பட்டிருக்கும் எதுவும் நிச்சயம் ஒரு நாள் அனைவராலும் கொண்டாடப்படும். உங்களிடம் எது வர வேண்டுமோ அது நிச்சயமாக உங்களை தேடி வரும். உங்களை விட்டு எது விலக வேண்டுமோ அது எப்படியும் விலகிவிடும். உங்களுக்கென்று எது நிலைக்க வேண்டுமோ அதுவே நிலைக்கும்.